ஹாய், வணக்கம். நம்ம இப்போ எங்கே ரெடியாக இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கும். பக்கத்து ஊரில் தான் இருக்குது. ஸோ கிளைமேட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. மழை மழைக்கு இருட்டிகிட்டு இருந்துச்சு நல்லாவே. நாங்கள் வந்து பயந்துகிட்டே தான் வந்தோம், எங்கே வர வழியில் மழை வந்துடுதோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தம்பி குட்டி பையன் பையனையும் வச்சுட்டு போகிறதுனால மழையில நனைஞ்சிட்டோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால யோசிச்சுட்டே தான் வந்தோம். இருந்தாலும் சரி இன்னைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்றதுனால தான் கிளம்புனோம். இந்த கோபுரம் தெரியுது இல்லையா, அதுதான் அந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக திருச்சி டிஸ்ட்ரிக்டில் வெள்ளூரில் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஃபேமஸான கோவில் தான். யார் யார்கிட்ட பேர் சொன்னாலுமே நல்லா தெரியும். இது வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோவில்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வர வழி வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு. ஸோ இங்கே தான் எல்லாருமே விளக்கேற்றுவாங்க. கோவிலுக்குள்ளே யாருமே எங்கேயுமே விளக்கேற்றிருக்க மாட்டாங்க, எல்லாருமே இங்கே தான் விளக்கேற்றுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வண்டியை நிப்பாட்டிட்டு சாமிக்கு பூ வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கும் வாங்கிட்டு உள்ளே போயிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி கோவிலுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு கற்கண்டும் காஞ்ச திராட்சையும் கொடுத்தாலே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பக்கத்துலேயே அந்த கடையிலேயே எல்லாமே கு விற்பாங்க. நம்ம அங்கே வாங்கி அர்ச்சனைக்கு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த கொடி மரத்துக்கு பின்னாடி இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நந்தி இருப்பாங்க. அதுக்கு அப்படியே பின்னாடி சிவன் இருப்பாங்க. ஸோ அந்த கிளிப்பு வந்து நம்மளால எடுக்க முடியல. இது பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி இருக்குல்ல அந்த பிரகாரம். ஸோ இவர் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி. இங்கே பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி நிறைய சாமி வச்சுருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து சாத்தி தான் வச்சுருந்தாங்க. ஏன் அப்படின்னா மழை மழையாக இருக்கிறதுனால ரொம்ப கூட்டம்லாம் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. யூஸ்வலாகவே இங்கே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால இந்த மகாலட்சுமி கோவிலில் நிறைய கூட்டம் இருக்கும். அது ஈவினிங் டைம்லாம் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்றைக்கி ஆனால் ரொம்ப கூட்டம் இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு இந்த சிவனெல்லாம் கும்பிட்டுட்டு சுற்றி இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இந்த மகாலட்சுமியை பார்க்க வந்தாச்சு. ஸோ இவங்க தான் ஐஸ்வர்ய மகாலட்சுமி. ஸோ நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் vlog எடுக்கிறதுனால யாராவது திட்டிடுவாங்களோ அப்படின்ற பயத்திலே எடுத்ததுனால ஃபுல்லாகவே கேப்சர் பண்ண முடியலைங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவு மட்டும் பண்ணியிருக்கோம். ஏதாவது அந்த அர்ச்சகர் ஏதாவது சொல்லிடுவாரோன்ற பயத்தில். சரிங்களா? ஸோ இதுதான் மகாலட்சுமி. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்னோடய பசங்க, பெரிய பையன், இவர் சின்னவர். ஸோ ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக கோவிலில் விளாண்டுட்டு இருந்தாங்க. பெரிய கோவில் அப்படின்றதுனால ஸ்பேஸ் வந்து நிறையாவே இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப விளாடுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு போல். ஃபுல்லாகவே வந்து விளாண்டுட்டே இருந்தாங்க ரொம்ப நேரம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் பிரகாரத்தை வந்து சுற்றி வந்துட்டு இருந்தேன். இந்த கோவிலோட வழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்ஷ்மி இந்த மகாலட்சுமி பிரகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு முறை சுற்றுவாங்க, பதினாறு வாரம் வருவாங்க. சரிங்களா? அதுவும் இல்லாமல் பதினாறு விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ நம்ம வந்து குழந்தைய வச்சுட்டு பதினாறு முறை வலம் வர முடியாதுன்றதுக்காக நான் எப்போவுமே யூஸ்வலாக ஒரு மூணு வாட்டி மட்டும்தாங்க சுற்றி வருவேன். ஸோ அதே மாதிரி எப்பவும் போல் மூணு வாட்டி மட்டும் சுற்றி வந்துட்டு வந்து உட்காந்துட்டேங்க. அவ்வளோதாங்க. இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் விளையாண்டுட்டு தாங்க இருக்காங்க. ரொம்ப நேரம் விளையாண்டாங்க. இந்த சின்னவங்க தான் அங்கங்கே விழுந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா இவர் ரொம்ப குட்டி இல்லை, அதனால் நாலு ஸ்டெப் எடுத்து வச்சோடனே கீழே விழுந்துருவார். இது அவங்க அண்ணன். அவங்க அண்ணன் என்ன செஞ்சாலும் இவர் செய்வார். பார்த்தீங்கனாலே நிறைய வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், அவன் வந்து செய்வான் பாருங்கள், அதே மாதிரி தான் செய்கிறான் பாருங்கள். ஸோ அவர் என்ன செஞ்சாலும் இவனும் செய்வான். சரிங்களா? இப்போ வந்து இந்த சின்னவருக்கு வந்து மணி அடிக்கணும்னு ஆசை போல் இருக்குது. உடனே அவங்க அப்பா ட்ரை பண்ணிகிட்ருக்காரு மணி அடிக்கிறதுக்கு. ஒரு வழியாக மணி அடிச்சிட்டாங்கங்க. அவ்வளோதான். இந்த பெரியவர் வந்து இதோட ஒரு பத்து வாட்டி அதை போட்டிருப்பாங்க. அதனால தான் அவங்க அப்பா அப்படி பார்க்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பா அதாவது இந்த அண்டர் கிரவுண்டில் வந்து ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க, அதுவும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நவகிரகம் இருக்கும். இப்போ நம்ம வந்து கொடி மரத்துலேருந்து விழுந்து கும்பிட்டாச்சு. அப்புறம் இங்கே வந்து உட்காந்துட்டு அவ்வளோதாங்க. இனிமேல் வந்து நம்ம ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பிட வேண்டியதான். நல்லாவே திருப்தியாகவே சாமி கும்பிட்டாச்சு. இந்த கோவிலுக்கு வந்தாலே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எண்ண வைப் கிடைக்கும் நமக்கு. இப்போ வந்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா குழந்தைய வச்சுருக்கிறதுனால மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றதுக்காக. இதோட என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ வந்து நான் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம வீட்டுக்கு ரீச் ஆயிடுவோம். அதுக்குள்ளே இடையிலே பார்த்திங்கன்னா இந்த குட்டி வந்து தூங்கிட்டாங்க. வண்டியில் வர்றது அதுவும் காற்று வேறையா நல்லா சிலு சிலுன்னு இருக்குது கிளைமேட்டு. ஸோ வந்து அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு போல் இருக்குது, தூங்கிட்டார் அவர். நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோங்க. பார்த்திங்களா, நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோனை எடுத்த உடனே டப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. எனக்கே சிரிப்பாக வந்துடுச்சு. சரி தூங்கி எந்திரிச்சிட்டான். இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால நம்ம வீட்லேயும் சாமி கும்பிடணும் இல்லையா, சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து கும்பிடலான்னு தான் போயிருந்தோம். ஸோ கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம்.
அப்புறம் எங்கள் குட்டி வந்து எப்போவுமே நல்லாவே சாமி கும்பிடுவாங்க. இவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ யுகன். நல்லாவே சாமி கும்பிடுவான். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே சாமி ரூமில் வந்துட்டு சாமி கும்பிட்டு விபூதியெல்லாம் அவனாகவே வச்சுப்பான். அவ்வளோதாங்க, விபூதியெல்லாம் வச்சாச்சு. Okay, bye.